எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம. இதில் நீங்கள் கேட்கவிருப்பது தாயுமானவர் பாடல்கள். தலைப்பு தேஜோமயானந்தம். ஓம் சிவாய நம.
ஆடாமல் ஓய்ந்திட்ட பம்பரம் போல் விசை அடங்கி மனம் வீழ நேரே அறியாமையாகின்ற இருளகல இருள் ஒளியும் அல்லாது இருந்த வெளி போல் ஓடாது எனக் கண்டு எனக்குள் நிறை சார்ந்த வெளி கூடியின் பாதீதமும் கூடினேனோ சரியை கிரியையின் முயன்று நெறி கூடினேனோ அல்லன் யான். ஈடாகவே ஆறு வீட்டினில் நிரம்பியே இளகி வளர் பிராணன் என்னும் இறுதியினை கட்டி யோக பரனாகாமல் ஏழை குடும்பனாகி தேடாது அழிக்க ஒரு மதி வந்ததென் கொலோ தேடறிய சத்துகாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே. என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் தேசோமயானந்தம் என்ற தலைப்பில் உள்ள நான்காம் பாடலின் பொருள் இது. ஆடாமல் நின்றுவிட்ட பம்பரம் போல மனமானது விசை ஒடுங்கி விழவும், நேராக அஞ்ஞானமாகிய இருள் நீங்கவும், இருள் ஒளி இரண்டும் அல்லாதிருந்த பரமகாயம் போல, பிசகாமல் என்னை பார்த்து என்னுள்ளே நிறைந்த உபசாந்தம் என்னும் ஆகாயத்தில் சேர்ந்து சுகாதீத நிலையத்தை அடைந்தேனோ, சரியை கிரியையில் முயற்சி செய்து சன்மார்க்கத்தை சேர்ந்தேனோ, அப்படி அல்லாதவனாகிய நான் பெருமையாக ஆறு ஆதாரங்களாகிய ஆறு வீடுகளில் நிறைந்து பிரகாசித்து வளர்கின்ற பிராணவாயு என்கின்ற பெரிய திரவியத்தை கட்டி யோகவானாகாமல் ஏழைக்குடியாகி தேடாமல் செலவு செய்ய ஒரு புத்தி உண்டாயிற்று. இதற்கு காரணம் யாது? தேடுதற்கு அரிதான உண்மையாகி என் மனதில் குடிகொண்டிருக்கின்ற ஞானரூபமாகிய கடவுளே தேசோச ராசியாகிய இன்பமே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.